சுட சுட செய்திகளுடன் உங்கள் தமிழ் நியூஸ்.
வணக்கம். தமிழ் நியூஸின் இன்றைய செய்திகள்.
வணக்கம். தமிழ் நியூஸ் சேனலுக்காக செய்தி வாசிப்பவர் உதயகுமார். அரக்கோணம் புதிய ரயில் நிலைய பணிகளால் பொதுமக்கள் பாதிப்பு. பணிகளை விரைந்து முடிக்க பொதுமக்கள் கோரிக்கை. இனி விரிவான செய்தி. புகழ்பெற்ற INS Rajali கப்பற்படை விமானத்தளம் அமைந்துள்ள முக்கிய நகரம் அரக்கோணம். தொழிற்சாலைகள் நிறைந்த இப்பகுதியில் நாள்தோறும் பல்வேறு எக்ஸ்பிரஸ் ரயில்கள் வந்து செல்கின்றன. அரக்கோணம் இணைப்பு சந்திப்பு, அதாவது AJJ என்று அழைக்கப்படும் அரக்கோணம் ஜாயின் ஜங்ஷன், அரக்கோணம் ரயில் நிலையம் வழியாக நான்கு புறங்களிலும் பல்வேறு எக்ஸ்பிரஸ் ரயில்கள் வந்து செல்கின்றன. குறிப்பாக வடக்கு பகுதியில் அரக்கோணம், திருத்தணி, திருப்பதி வழியாக ஆந்திரா, புதுடெல்லி வழியாக பல ரயில்களும், அதேபோல் தெற்கு பகுதியில் செங்கல்பட்டு, திண்டிவனம், விழுப்புரம், திருச்சி மார்க்கமாக பல்வேறு ரயில்களும், கிழக்கு புறமாக சென்னைக்கும் மேற்கு புறமாக காட்பாடி, ஜோலார்பேட்டை, பெங்களூர் வழியாகவும் திருப்பூர் வழியாக கோயம்புத்தூருக்கும் பல்வேறு எக்ஸ்பிரஸ் ரயில் நாள்தோறும் சென்று வருகின்றன. அதேபோல் அரக்கோணத்திலிருந்து நாள்தோறும் ஏராளமான புறநகர் மின்சார ரயில்கள் சென்னை சென்ட்ரல் ரயில் நிலையத்திற்கும் சென்று வருகின்றன. இந்த ரயில்களில் அரக்கோணத்தில் இருந்து நாள்தோறும் ஆயிரக்கணக்கான பொதுமக்கள் வேலைக்கு சென்னை பெருநகரத்திற்கு சென்று வருகின்றனர். இதனால் அரக்கோணம் ரயில்வே நிலையம் எப்போதும் பரபரப்பாக மக்கள் கூட்டத்தில் நிரம்பி காணப்படும். இத்தகைய புகழ்பெற்ற அரக்கோணம் ரயில் நிலையத்தில் சமீபத்தில் மத்திய அரசு அரக்கோணம் ரயில் நிலையத்தை விரிவுபடுத்த பல கோடி ரூபாய் நிதி ஒதுக்கி அதற்கான பணிகளை மேற்கொண்டு வருகிறது. இந்த அரக்கோணம் ரயில்வே டிக்கெட் கவுண்டரில் இருந்து புதிய ரயில்வே நடை மேம்பாலம் மற்றும் பேருந்து நிலையம் செல்லும் பாதையில் தற்சமயம் சாலை போடப்படாமல் ஜல்லிக்கற்கள் கொட்டப்பட்டு பொதுமக்கள் சாலையில் நடந்து செல்லவும் வாகனங்களை ஓட்டிச் செல்லவும் ரயில் பயணிகள் மிகவும் சிரமப்பட்டு வருகின்றனர். எனவே இந்த ரயில்வே சாலையில் உடனடியாக தரமான சாலை தென்னக ரயில்வே நிர்வாகம் போட்டுத்தர வேண்டும் என்று அரக்கோணம் பொதுமக்கள் வேண்டுகோள் விடுத்துள்ளனர். பணிகள் தாமதமாகி பல மாதங்களாக நடைபெற்று வரும் சூழ்நிலையில் ஏற்கனவே பழைய இடத்திலிருந்த டிக்கெட் கவுண்டர் மூடப்பட்டு அதற்கு பதிலாக சிறிய இடத்தில் டிக்கெட் கவுண்டரை தென்னக ரயில்வே நிர்வாகம் திறந்துள்ளது. அது மட்டுமல்லாமல் அங்கிருந்து 3/4 கிலோமீட்டர் அருகாமையில் புதிய ரயில்வே நடை மேம்பாலம் திறக்கப்பட்டு பொதுமக்கள் பயன்பாட்டிற்கு வந்துள்ளது.
இங்கிருந்து பழைய ரயில் நிலையம் செல்வதற்கு குறைந்தபட்சம் 15 நிமிடங்கள் ஆகும். அப்படி செல்லும்போது அங்கிருக்கும் புறநகர் ரயில்கள் புறப்பட்டு சென்றுவிடும் அபாயம் உள்ளது. பெரும்பாலான பொதுமக்கள் ரயில் நிலையத்துக்கு இந்த நடை மேம்பாலம் வழியாகவே வந்து செல்கின்றனர். ஆனால் இப்பகுதியில் டிக்கெட் கவுண்டர் திறக்காமல் இருப்பதால் வயதானவர்கள், ஊனமுற்றவர்கள், பொதுமக்கள் டிக்கெட் எடுத்துச் செல்வதற்கு மிகவும் அவதியுற்று வருகின்றனர். மேலும் இந்த நடை மேம்பாலத்தில் உள்ள லிஃப்ட், அதாவது மின்தூக்கி செயல்படாமல் இருப்பதால் வயதானவர்கள், ஊனமுற்றவர்கள் ரயில் நிலையத்திற்கு செல்ல மிகவும் சிரமப்படுகின்றனர். எனவே ரயில்வே நிர்வாகம் உடனடியாக இந்த பகுதியில் டிக்கெட் கவுண்டர் அமைக்க வேண்டும் என்றும், மின் தூக்கியை உடனடியாக இயக்க வேண்டும் என்றும், அதேபோல் கட்டிடப் பணிகளை விரைந்து முடித்து அரக்கோணம் ரயில் பயணிகள் எளிதாக டிக்கெட் எடுத்துச் சென்று அருகாமையில் ரயில் ஏறிச் செல்ல ரயில்வே நிர்வாகம் உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் அரக்கோணம் நகர பொதுமக்கள் கோரிக்கை வைத்துள்ளனர். அரக்கோணத்தில் இருந்து நிருபர் திருத்தணி சங்கருடன் செய்தி ஆசிரியர் டாக்டர் சிட்டிபாபு.
AJJ நேபாளம் அரக்கோணம் ஜாயிண்ட் ஜங்ஷனுடைய புதிய ரயில் நிலைய மேம்பாலத்தின் மீது நின்று கொண்டிருக்கிறோம். புதிதாக கட்டப்பட்டுள்ள இந்த ரயில் நிலைய ரயில் நடை மேம்பாலம் என்பது அரக்கோணம் மக்களுக்கு ஒரு பெரிய வரப்பிரசாதம். ஏனென்றால் இதற்கு முன்பாக இருந்த அந்த ரயில் மேம்பாலம் மிக சிறிய ரயில் மேம்பாலம்.
பயணிகள் கவனத்திற்கு வண்டி எண் 434226 Arakkonam Chennai Central local இன்னும் சில நொடிகளில் நடைமேடை 4இல் இருந்து புறப்படும்.
சில பேர் அந்த ரயில் மேம்பாலம் தாண்டி இந்த ரயில் ட்ராக் ஓரம் மேலே நடந்து வந்து கொண்டிருக்கிறார்கள். அந்த நிலையில் தற்சமயம் அரக்கோணத்திலே மிக தமிழ்நாட்டிலே மிக நீளமான ஒரு மேம்பாலம், ரயில் நிலைய மேம்பாலம் கட்டப்பட்டுள்ளது.
गाड़ी संख्या 414226 Arakkonam Chennai Central local platform number 4 से थोड़ी देर में रवाना होगी।
இந்த மேம்பாலத்தின் மேல் வந்து கொண்டிருக்கிறார்கள். மிகவும் புகழ்பெற்ற இந்த ரயில் மேம்பாலம் Arakkonam மக்களுக்கு ஒரு பெருமை தேர்கின்ற ஒரு ரயில் நடை மேம்பாலமாக கருதப்படுகிறது.
Your attention please. Train number 434226 Arakkonam Chennai Central local will leave shortly from platform number 4.
அந்த வகையிலே நாம் பார்க்கின்ற அந்த பிரம்மாண்டமாக ஒரு பெரிய ரயில் மேம்பாலம் நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். இந்த rail மேம்பாலத்தில் வருகின்ற பயணிகள் express ரயில்களிலும் லோக்கல் ரயில்களிலும் இறங்கி இது மேல் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
பயணிகள் கவனத்திற்கு வண்டி எண் 434226 Arakkonam Chennai Central local இன்னும் சில நொடிகளில் நடைமேடை 4இல் இருந்து புறப்படும்.
பணிகள் மிகவும் கடினமாக இருந்தாலும் பொதுமக்கள் இந்த ரயில் மேம்பாலத்தை பயன்படுத்திக் கொண்டிருக்கிறார்கள். அந்த வகையிலே புதிதாக கட்டப்பட்ட ரயில் மேம்பாலம் தற்சமயம் பயன்பாட்டுக்கு வந்துள்ளது. ஆனால் பக்கத்தில் இருக்கின்ற அந்த எக்ஸ்லேன் லிப்ட் என்பது தற்சமயம் இயங்கப்படவில்லை.
यात्रीगण कृपया ध्यान दें। गाड़ी संख्या 414226 Arakkonam Chennai Central local platform number 4 से थोड़ी देर में रवाना होगी।
தொடர்ந்து வரும் காலங்களில் இது இயக்கப்படும் என்று கருதுகிறோம். அதே பக்கத்தில் பார்த்து விட்டால் பழைய ரயில் மேம்பாலம் உள்ளது. ஆனால் அங்கிருந்து நாம் பார்க்கின்ற போது டிக்கெட் கவுண்டர் அங்குதான் உள்ளது.
Your attention please.
ஆனால் Ticket வாங்க இங்கிருந்து செல்வது டிக்கெட் வாங்குவதற்கு மிகவும் கடினப்பட சொல்வது.
Train number 4342 Arakkonam Chennai Central local will leave shortly from platform 4.
மற்றபடி express ரயில்கள் இங்கு இருக்கிறது, local ரயில் நிலையம் அங்கு இருக்கிறது. இங்கிருந்து வருகின்ற அந்த ரயில் பயணிகள் நீண்ட தூரம் நடத்தி சென்று 1 கிலோமீட்டர் சென்று அந்த புதிய அந்த இடத்துல சென்று அவர்கள் டிக்கெட் வாங்க வேண்டும். அந்த டிக்கெட் வாங்க என்பது இங்கே ஒரு டிக்கெட் கவுண்டர் ஓபன் செய்தால் பொதுமக்கள் வசதியால இங்க டிக்கெட் கவுண்டர் இல்லை. இங்க டிக்கெட் கவுண்டர் பார்த்தீங்கன்னா அங்க 1 கிலோமீட்டர் தாண்டி தான் டிக்கெட் கவுண்டர் இருக்குது. ஆகவே பொதுமக்கள் இங்கிருந்து அங்க டிக்கெட் கவுண்டர் வாங்குவது அவர்கள் மிகப்பெரிய இடையூறு உள்ளது.
பயணிகள் கவனத்திற்கு வண்டி எண் 4016 Arakkonam Chennai local வழி காஞ்சிபுரம் செங்கல்பட்டு தாம்பரம் 17 15
ஆகவே பொதுமக்களுக்காக இந்த ரயில் நடை மேம்பாட்டின் கீழ் ஒரு புதிய டிக்கெட் கவுண்டரை அமைத்தால் பொதுமக்களுக்கு பயன்பாடு இருக்கும். அதே மட்டுமல்ல, இது கட்டப்பட்டுள்ள புதிய கட்டிடங்கள் வெகு சீக்கிரத்தில் கட்டி முடிக்கப்பட்டால் அரக்கோணம் மக்களுக்கு மிக சிறந்த வரவேற்பாக இருக்கும். இந்த புதிய ரயில் மேம்பாலத்தை குறித்து நாம் அரக்கோணம் ரயில் பயணிகளும் கேட்டோம். அது குறித்து அவர்கள் பல கருத்தை கூறுகிறார்கள். அதை நாம் தொடர்ந்து பார்ப்போம். இப்போ புது நடைமுறை இங்கே கட்டிக்கிறாங்க. இப்போ ஏற்கனவே வந்து அந்த ட்ராக்லாம் தாண்டி வரப்போ கீழே வாங்க அடி போட பயமா இருக்கும். இப்போ உங்களுக்கு இது எப்படி இருக்குது? புதிய மேம்பாலம் எப்படி இருக்குது? அது குறித்து கருத்து.
ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இதனால் வந்து விபத்துக்கள் ஏற்படாமல் இருக்குது. ரெண்டாவது, சில பேர் வந்து அர்ஜென்ட்டு ஓடியாத்துக்கு கிராஸ் பண்ணும்போது நிறைய விபத்துக்கள் ஏற்படுது. இதை அவாய்ட் பண்ணுறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. உண்மையிலே ஒரு பயனுள்ள திட்டமாக இருக்குது.
சில பேர் ரொம்ப லாங்காக இருக்குது, அங்கே டிக்கெட் வரும்போது லாங்காக இருக்குது. அது மாதிரி எதனா உங்களுக்கு குறைபாடு எதனா இருக்குதா?
நம்ம நிறைய விபத்துக்களை தடுக்கணும்னா கொஞ்சம் சிரமத்தை பார்க்கறதுல ஒன்றும் தவறு ஒன்றும் கிடையாதுங்க.
வந்திருக்கோம். இப்போ அரக்கோணத்தில் வந்து புதிய மேம்பாலம் போட்டிருக்காங்க இல்லையா? இப்போ அது மக்களுக்கு பயனுள்ளதாக இருக்கா? இப்போ எப்படி நீங்கள் அதை பார்க்குறீங்க?
நல்லா பயன்படுது. கிராஸ் பண்ண வேண்டியதில்லை. நல்லா ஃப்ரீயாக இப்போ நல்லா இருக்குது. பின்னாடி வர இறங்குறவங்க வெளியே போகிறவங்க, முன்னாடி மெட்ராஸ்லேருந்து வர்றவங்களுக்கு கொஞ்சம் க்ளீனாக இருக்குது. இப்போ இறங்குறது
அதுக்கு முன்னாடி எப்படி இருந்தது?
அது மாதிரி கிராஸ் பண்ணலாம், ட்ராக் கிராஸ் பண்ணலாம்.
ட்ராக் கிராஸ் பண்ணணும்.
இப்போ ஃப்ரீயாக இருக்குது எங்களுக்கு, ஒன்றும் தொந்தரவு இல்லை, பிரச்சனை இல்லை.
சரி, இப்போ ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஓகே, நன்றி.
வணக்கம். நாம் இப்போது அரக்கோணம் இணைப்பு சந்திப்பு ரயில் நிலைய நடை மேம்பாலம் அருகில் வந்திருக்கிறோம். இந்த இடத்தில் அரக்கோணம் ரயில் பயணிகள் சங்க தலைவர் திரு நைனா மாசிலாமணியை அவர்களை சந்திக்க உள்ளோம். நைனா மாசிலாமணி ரயில் பயணிகள் சங்கத்தின் சார்பாக கடந்த 20 ஆண்டுகளாக ரயில் பயணிகளுக்காக தொடர்ந்து குரல் கொடுத்து வருகிறவர். அவர் இந்த ரயில் நிலைய பணிகள் குறித்தும் இந்த நடை மேம்பாலம் குறித்தும் நம்மிடம் கூறுகிறார். சரி, இப்போ அது அரக்கோணம் ரயில் நிலையம் வந்து இந்த புதிய நடை மேம்பாலம் கட்டப்பட்ட பிறகு பொதுமக்கள் அங்கேருந்து வரதுக்கு ரொம்ப கஷ்டப்படுறாங்க. அது இல்லாமல் இந்த சாலைகள்லாம் வந்து குண்டு குழியுமா இருக்குது, டிக்கெட் கவுண்டர் மிக மோசமாக இருக்குது. ரெண்டாம் பிளாட்ஃபார்ம் மட்டும்தான் அந்த லிஃப்ட் போக முடியுது, மற்ற பிளாட்ஃபார்ம்லாம் போக முடியல. இது வயசானவங்களும் பொதுமக்களும் பாதிக்கப்படுறாங்க. இந்த இடத்துல டிக்கெட் கவுண்டர் அமைக்கணுன்றாங்க. அது குறித்து உங்கள் கருத்து சொல்லுங்க ஐயா.
கண்டிப்பாக, ஏன்னா அதிகாரிகள் வந்து அங்கிருந்து வராங்க. இங்கதான் சதர்ன் ரயில்வே ரொம்ப தூரத்துல இல்ல, பக்கத்துல தான் இருக்குது. அங்கிருந்து ஜெனரல் மேனேஜர் வராரு, டிவிஷனல் ரயில்வே மேனேஜர் வராரு, பல பல அதிகாரிகளும் கூட்டா வந்து அங்கே இறங்கி அப்படியே பிளாட்ஃபார்ம் பார்த்து அப்படியே ஏறி போயிடுறாங்க. வெளியே வந்து பக்கம் பாக்குறது இல்ல. இந்த லிப்டுங்க வந்து இந்த ஏபிஎஸ்எஸ் ஸ்கீம்ல லிப்ட் 3 லிப்டுங்க அமைக்க ஆரம்பிச்சு கிட்டத்தட்ட 7, 8, 10 மாசம் ஆகுதுங்க. பணம் இருக்குது, 52.6 கோடி ரூபாய் சாங்ஷன் ஆனதுல பணம் இருக்குது. இந்த லிப்ட் அமைக்கிறதுல என்ன பிரச்சனை? இங்க இருக்கின்ற ஒப்பந்தக்காரர் இதே ஊர்க்காரர், வெக்கப்பட்டு சொல்றேன், வேதனைப்பட்டு சொல்றேன், அந்த ஊர்க்காருக்கு இந்த பயணிகள் எக்கேடு கட்டால் பரவாயில்லன்னு ஒரு இருக்காரு. அப்போ ஏன் என்று சொல்லுகிறேன் என்றால், நீ வந்து ஒரு வேலையை ஆரம்பிக்கிற, வரவேற்கிறோம். ஏன்னா இதனுடைய வளர்ச்சி என்பது பின்னால தான் அது கிடைக்கும். ஆனா அதுக்காக ஜனங்க போய் வந்து இந்த ரோட நோண்டிட்டு எடுத்துட்டு கம்ப்ளீட்டா எடுத்துட்டு ஒரு புதிய மேக் ஷிஃப்ட் ரோடு போட்டீங்க. அந்த ரோடு முறையா போடணுமா இல்லையா? ஏன்னா அதுல பயணிகள் மட்டும் போல பொதுமக்களுடைய வாகனமும் போய் வருது. குறிப்பா ஆட்டோக்காரங்க போய் பார்த்தீங்கன்னா தினமும் ரொம்ப வேதனைங்க. அந்த ரோட போய் பாருங்க, எத்தனை அதிகாரி இருக்கு? இது வரைக்கும் 10 கடிதம் எழுதியிருக்கிறேன், 10 கடிதம் எழுதியிருக்கிறேன். இங்கே இருக்கின்ற லோக்கல்ல இருக்கிற அதிகாரி சந்திச்சு முறையிட்டு இருக்கிறேன். அந்த ஒப்பந்ததாரே இப்போ 2 முறை பார்த்திருக்கேன். அப்ப இவர்களாம் மனிதர்களான்னு கேட்கிறேன் நான். இவர்களாம் மனிதர்களா? இவர்களுக்கு என்ன இது இருக்குது, பொறுப்பு இருக்குது சொல்லுங்க பார்க்கலாம். Somebody who is having responsibility பார்த்தா உடனே ரோட போட்டிருப்பான். ரோடே போடலைங்க. இப்ப இதனால என்ன ஆகுதுன்னு நினைக்கிறீங்கன்னா, ஜனங்க எதிர்க்க பார்க்கலாம், சைட்ல பார்க்கலாம், இந்த பக்கம் பார்க்கலாம், கீழே பார்த்து வண்டி ஓட்ட வேண்டாகுது, எந்த பள்ளத்தை அவாய்ட் பண்ணலான்னு. அதற்கும் தாண்டி இப்போ நிறைய பெரியவங்களுக்கு இந்த ரோட்ல போய் வர்றவங்களுக்கு தண்டுவடம் பாதிப்பு, ஸ்பைனல் கார்டு பாதிப்பு ஏற்படுது, உயிர் பிரச்சனை.
அது சாலைகள் இங்கே இந்த ரயில் இந்த பிளாட்ஃபார்ம் இங்கிருந்து தூரம் போக முடியும், அது வந்து பைக்கில் வெளியே போக முடியும்.
இது வந்து இதை நான் சரியாக சொல்ல வேண்டும் என்றால், நான் ஒரு இஷ்யூக்கு 2 பக்கம் இருக்குது, ஒரு இஷ்யூக்கு 2 பக்கம் இருக்குது.
இது குறித்து மேம்பாலம்
நாம் தான் இந்த நடைமேடை நீட்டிக்க சொன்னோம். ஏனென்றால் நடைமேடை சின்னதாகிறதுனால நிறைய பேர் ஒரு வருஷத்துல ஒரு 50 பேர் ஊந்து பிளாட்ஃபார்ம் வந்து சொல்லி இறங்கி கை கால் உடஞ்சவங்க, உயிர் போனவங்க எல்லாம் இருக்கிறாங்க. அது ஒரு பக்கம். இப்ப இதை நீட்டித்தாங்களே, இது நீட்டிக்கும் போது சைமல்டேனியஸா 3 நாள் இப்ப நீட்டிக்கிறாங்களே, இந்த குறை இந்த கோரிக்கையெல்லாம் நான் வந்து ரொம்ப ரொம்ப நாளா நீண்ட நாளா வலியுறுத்தினால இப்ப போடுறாங்க அந்த நீட்டிப்ப. இதை கூட என்ன பண்ணான்னா கிழக்கு பக்கம் நீட்டிச்சலான்னு பார்த்தோம் அந்த மேடையில 3 4 5, அப்புறம் சண்டை போட்டு அது இந்த பக்கமா நீட்டிக்கிறாங்க. நான் இப்ப குறிப்பா சொல்ல வர்றது, இந்த லிப்ட பணம் இருக்குது ஏங்க, ஒரு வருஷமா ஆச்சுங்க இதை இன்ஸ்டால் பண்றதுக்கு, இன்னும் அதை வந்து நடைமுறை கொண்டு வரதுக்கு பண்ணல. அப்போ நீ ரயில்வேல இவ்வளவு அதிகாரிகள் இருந்து ஒப்பந்ததார் கூட்டம் ஒப்பந்தர் பண்ண மூட்டை விட்டுருவீங்களா பணத்தை வாங்கிக்கின்னு? அவன்
அதே மாதிரி எக்ஸலேட்டர் ஒன்று இருக்குது, அதுவும் செயல்படாமல் இருக்குது.
இருங்க, அந்த எஸ்கலேட்டர் 2018 போட வேண்டிய எஸ்கலேட்டருங்க, அது என்ன உடனே போட்டு தரணும்.
இதெல்லாம் வந்து
முன்னால் இருந்த டிஆர்எம் ஏடிஆர்எம் 3 குறிப்பா இந்த எஸ்கலேட்டரை நாங்க உடனே உங்களுக்கு அமைச்சு தர மாசலாம்னு சொல்லி வேலையை ஆரம்பிச்சாங்க. வேலை நடந்துச்சு பத்தியில் எத்தனை வருஷம் ஆச்சு நடக்கல. அப்ப அந்த நடத்த வேண்டியது யாரு? அப்ப ஒப்பந்த, ஆமா, நிர்வாகம் சரியில்லை.
அது நிர்வாகம் வந்து சரியில்லை. இதுக்கு வந்து என்ன சொல்றது? இதுக்கு என்ன பொதுமக்கள் என்ன முடிவு, ரயில் பயணிகள் என்ன முடிவு?
நாங்க என்ன இப்ப நாங்க வந்து ரொம்ப பொறுமையா இருக்கோங்க, ரொம்ப பொறுமை. எங்களுடைய பொறுமைக்கு எல்லையே இல்லை. ஏன் தெரியுமா? இந்த ABSS work நடக்குது நம்ம ஊருக்கு, அதனால நம்ம இந்த சமயத்துல பிரச்சனை பண்ணக்கூடாதுன்னு நான் பார்த்துட்டு இருக்கேங்க. எனக்கு ஒன்றும் கவலையே கிடையாது. நான் ஏற்கனவே ஜெயிலுக்கு போய் வந்தேன் இந்த ஜனங்களுக்கு போராடி. நான் இப்போ ஓய்வு பெற்றுட்டேன். நானு அந்த போராட்டத்துல இறங்குறதுக்கு முன்னால இங்க இருக்கிற அதிகாரிகள், இங்க பாருங்க, பக்கத்துல ஒரு பே அண்ட் யூஸ் டாய்லெட் எங்க கட்டினான்னு பாருங்க. இதை யாராவது பயன்படுத்துறாங்களா? ஸ்டேஷன் பிளாட்ஃபார்ம்ல கொண்டு போய் டாய்லெட்டை கட்டியானா இங்க கட்டுறான். அதே மாதிரி மெயின் புக்கிங் கவுண்டர் இருக்க ஒரு இதை பே அண்ட் யூஸ் டாய்லெட்டை கட்ட சொன்னேன். ஏன்னா மக்கள் அந்த பக்கம் தான் வந்து போறாங்க. வெளியூர்ல இருந்து வர்றவங்க எல்லாம் ட்ரெயினை பிடிக்கிறதுக்கு இங்க வந்து உட்கார்ந்து கிடக்குறாங்க. ஃபேமிலி, பெண்கள், ஆண்கள் எங்க போயிடலாம், பெண்கள் எங்க போவாங்க? அந்த டாய்லெட் அங்க கட்டியானா இங்க கொண்டாந்து கட்டுறான். இதை பாரு மூடிட்டான் பாருங்க, கட்டிட்டு மூடிட்டான். இது திறந்து எவ்வளவு ஒரு வருஷம் கூட ஆகல, மூட்டான். அப்போ இதை செயல்படுத்துகின்ற அதிகாரிகள் சரியான திறன் படைத்தவர்களாக இருக்கிறார்களா, இல்லை திறனே கிடையாதா, இல்ல அவங்களுடைய எண்ணமே வேற நோக்கமா வேறவான்னு எனக்கு ஒண்ணும் புரியலைங்க.
ஒரு மிகப்பெரிய இந்த வேலைக்கு இன்சார்ஜ் ஒரு டெப்டி சீஃப் இன்ஜினியருக்கு கடிதம் எழுதுறேன், ஐயா இந்த ரோடு ரொம்ப மோசமாயிடுச்சுங்க, ஒண்ணு பண்ணுங்கன்னு. அவர் வந்து அதுல காதுலயே போட்டுக்கல. அப்ப காதுல போட்டா காதை பிடிச்சி ஈத்துல நம்ம உள்ள போடுது, வேற என்ன பண்ண முடியும்?
இப்போ நீங்க கடைசியா ஏதாவது என்ன சொல்றீங்க?
அப்போ
இப்போ அதிகாரிகள் வந்து செய்யணுன்றீங்களா?
அதிகாரிகள் சரியில்லைங்க, அதிகாரிகள் சரியில்லை.
செய்யணுன்றீங்களா? அடுத்த கட்டமா என்னன்றீங்க? செய்யல, செய்யல, செய்யல.
இதே நிலைமை நீடித்தால் பொதுமக்கள் ஒரு வெகுண்டு வந்து ஒரு மிகப்பெரிய போராட்டத்தை நாங்க ஜனநாயக வழியில போராடதான் முடிவு பண்ணோம்.
பொதுமக்கள்
ஆனா இவங்க பண்றதை பார்த்தா எப்படி பெண்கள் ஒரு இடத்துல தண்ணி வரலன்னா கலெக்டருக்கு தாசில்தார் சொல்றாங்க, கலெக்டர் இல்லைன்னா என்ன பண்றாங்க, குடத்தை தூக்கின்னு சாலை மறியல் பண்றாங்க.
சாலைகள் பண்றாங்க, பண்றாங்க, ரோட்ல வந்து உட்காந்து.
அந்த மாதிரி பண்ண தூண்டுகிறது ரயில்வே எங்களை. அப்பதான் இப்ப நானே இந்த ரோட்டுக்கு நான் பயணிகள் மற்றும் இந்த ஆட்டோ ரிக்ஷா ஓட்டுறவங்க குறிப்பா அவங்களெல்லாம் சேர்த்து ஒரு மிகப்பெரிய போராட்டத்தை நடத்தலாம் என்று கருதி இருந்தேன். கொஞ்சம் மண்ணை கொட்டிட்டான். இப்ப கொண்டது கொஞ்சம் கொஞ்சம் மண்ணை கொட்டிட்டு அது தூசு பறக்குது. அது ஒண்ணும் பிரச்சனையே, அது ஒண்ணும் பிரயோஜனமே இல்லைங்க. அதை விட மிக முக்கியமா நான் சொல்றது வந்து, எனக்கு இந்த பிளாட்ஃபார்ம்ல வண்டிகளை ஹேண்டில் பண்ற விதம் வந்து ரொம்ப வருத்தமாகுதுங்க. காலையில ஒருத்தன் 3:50 போறாங்க ஃபர்ஸ்ட் ட்ரெயினுக்கு, 7வது பிளாட்ஃபார்ம்ல அங்க முனையில நிக்குதுங்க காலையில ஃபர்ஸ்ட் வண்டி. இங்க இருந்து அவன் ஏறி அங்க போய் வண்டி பிடிக்க வந்தாங்க சென்னைக்கு போற வண்டியை. கேட்டாக்கா எங்களுக்கு இந்த வண்டியை நிறுத்துறதுக்கு போதுமான இடம் இல்லை. அரக்கோணத்துல ஆயிரக்கணக்கான ஏக்கர் ரயில்வே லேண்ட் ரெடியா இருக்குதுங்க. இங்க முனையமே கட்டுறதுக்கு நாங்க கோரிக்கை வச்சிருக்கோங்க. சென்னையில இடம் கிடையாது, பரவாயில்ல. இங்க எவ்வளவு ஆயிரக்கணக்கான ஏக்கர் நிலம் ரெடியா இருக்குது. இங்க ஒரு முனையத்தை கட்டுறதுன்னு சொல்றோம், பண்ண மாட்டாங்க, காதுல வாங்க மாட்டாங்க. ஏன்னா இந்த அதிகாரிகள் எல்லாம், இந்த அதிகாரிகள் சத்தியமா சொல்றாங்க, இப்ப இருக்கிற அதிகாரிகள் ரயில்வே துறையில் குறிப்பாக அதிகாரிகள் எண்ணிக்கை மட்டும் அதிகமாக போயினே இருக்குது. ஆனா மக்களுடைய எண்ணிக்கையும் பல மடங்கு அதிகரிச்சிருக்குது. பயணிகள் எண்ணிக்கை அதிகரித்த அளவுக்கு வசதிகள் செய்து பரவாயில்ல சத்தியமா இல்ல. அது யாரோட வேலை? அதிகாரிகளுடைய வேலை. இப்போ பிளாட்ஃபார்ம்ல வண்டிகளை வாங்குறாங்க. வண்டியை வாங்கும் போது திடீர்னு ஒரு ரெண்டாவது பிளாட்ஃபார்ம்ல அந்த முன்னாலே கொண்டு போட்டான் ஸ்டாப்பிங்க. அது மக்களுக்கே தெரிவிக்கல. மக்களுக்கு சரியாக தெரிவிச்சாதான் மக்கள் அதுக்கு தகுந்த மாதிரி வருவாங்க. தெரிவிக்கிறது இல்ல. மூணாவது நாலாவது பிளாட்ஃபார்ம்ல 2 வண்டி ஆபரேட் பண்றது, ஆறாவது ஏழாவதுல 2 வண்டி ஆபரேட் பண்ண வேண்டியது. காலையில முக்கியமா ஜனங்க போற நேரத்துல, நெரிசல் மிகுந்த நேரத்துல ஜனங்க காலையில போகும்போது இந்த வண்டி இந்த பிளாட்ஃபார்ம் தான் போகணும் இருக்கணும். ஆனா 6 7 பிளாட்ஃபார்ம் வந்து அதிகமாக பயன்படுத்தாத பிளாட்ஃபார்ம்ங்க. முக்கியமான வண்டிகளை அதுல தாங்க டெஸ்பேச் பண்றான். அப்போ மக்கள் எவ்வளவு அவதி விடுவாங்க பாருங்க. இங்க லோக்கல்ல இருக்கிற அதிகாரிகள்ல 100க்கு 95 பேரு வடநாட்டுக்காரன். அவனுக்கு ஒரு மொழியும் தெரியல, ஒரு இன்டராக்ஷனும் தெரியல. இது உண்மையா சொல்றேங்க, நான் வந்து யாரு மேலேயும் வித்தியாசப்படுத்தி சொல்ல. ஆனா இந்த ஸ்டேஷன்ல போய் பாத்தீங்கன்னா சஃபாய்வாலால இருந்து ஸ்டேஷன் மேனேஜர் எல்லா இன்ஜினியருமே வடநாட்டுக்காரன். அவன்கிட்ட நம்மளால இன்டராக்ட் பண்ண முடியல. அவனுக்கு ஒரு கமிட்மெண்ட்டே இல்லை இந்த ஊர்ல.
இருக்காதுங்க கமிட்மெண்ட்.
யாரும் இந்த பத்தி தெரியாது, இது பத்தி தெரியாது.
தெரியாது. இந்த மக்களுடைய மக்களுக்கு சேவையாற்றுன்ற எண்ணமே இல்லாம தப்பு தப்பா அனௌன்ஸ் பண்றான் எங்க கேபின்ல.
அந்த இயல்பு
இது எத்தனை முறைங்க நாங்க போய் முறையிட முறை ரயில் பணிகள் சங்கம். அதாவது ஒரு மனிதனுக்கு ஒரு எல்லை உண்டு, இவ்வளவுதான் பொறுக்க முடியும். அன்னாரம் ஜனங்க படுற அவஸ்தை வந்து சொல்லி மாளாதுங்க. இங்க லோக்கல்ல இருக்கிற அதிகாரிங்க நான் போய் சொல்றேன், சார் ஒப்பந்ததாரர் கான்ட்ராக்டர் வந்து கேட்க மாட்டேன்றான், நீங்க தான் அவனுக்கு ஒர்க்கை கொடுத்தீங்க, நான் அவங்ககிட்ட போய் நேரா சண்டை போடக்கூடாது சார். ஆனா அப்புறம் அது மீறி சண்டை போட்டேன். ஆனா நீங்க தான் அவன் செய்யலாம்னு நீங்க கேட்கணும். ஒரு ரோடு போட்டு கொடுக்குறது என்ன சார் ஆகும்? அங்க மின்னல் ஊர்ல இருந்து ஒரு தலைவர் சொல்றாரு, சார் எனக்கு பர்மிஷன் வாங்கி கொடுங்க சார், காசே வேணாம், நான் இந்த ரோடு போட்டு தரேன்றாரு. இவ்வளவு ஒரு அதிகாரிகள் நடந்துப்பாங்களா? இம்ப்ளிமெண்டேஷன் பாயிண்ட்ல இப்படி எதுனா பண்ணுவாங்களா பாத்தீங்களா?
அங்கே அதிகாரி வந்து சரியாக செயல்படல, சரியாக செயல்படணும்.
ஆக செயல்படல,
இல்லைன்னா அடுத்த கட்டமாக பெரிய போராட்டம் முடியும்.
போராட்டம் நடத்தும் கண்டிப்பாக.
நன்றி.